நம்ம காலைல வந்துட்டு Morning Activity வந்துட்டு நடந்துச்சு. அதுல என்னன்னு பாத்தீங்கன்னா ஒவ்வொரு ஆளும் ஒவ்வொன்று சூஸ் பண்ணும். ஓகேங்களா? ஒவ்வொரு ஆள் ஒன்று ஒவ்வொரு ஆள் சூஸ் பண்ணி அதுல வந்து என்ன கேட்கப்பட்ட கேள்வின்னு பாத்தீங்கன்னா வந்து பிக் பாஸ்ல வந்தப்போ ஒரு மாதிரி இருக்கவும் இப்ப வந்ததுக்கப்புறம் ஒரு மாதிரி இருக்கவங்க யாரு அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு நான் சொல்லியிருந்தாங்க. மோஸ்ட்லி நிறைய பேர் வந்துட்டு அருணை தான் சொல்லியிருந்தாங்க. அருண் வந்துட்டு செம்மையா வந்து வச்சு ஒரு பாசிட்டிவா சொல்லியிருந்தாங்க. என்னன்னு பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் எல்லாருமே வந்துட்டு பாசமா அப்படியே ஜென்யூனா நடந்துட்டு இருந்தாரு. இப்ப போக போக வந்து அவர் கேம் வந்துட்டு சூப்பரா ஆயிட்டு இருக்கு. போக போக வந்துட்டு அது கேட்க வேண்டிய இடத்துலயும் அவர் வந்துட்டு இருக்க வேண்டிய இடத்துல பயங்கரமா வந்துட்டு கேட்டு வந்து பார்க்க முடிச்சு. அவருக்கு வந்துட்டு கிட்டத்தட்ட வந்து 4 ஓட்டம் என்னமோ விழுந்துச்சு. ஓகேங்களா? விஜய் விஷால், Deepak அண்ட் முத்து, அந்த மாதிரி வந்துட்டு Sathya, அவங்க எல்லாருமே வந்துட்டு அருண் வந்துட்டு சொல்லியிருந்தாங்க. இவர் வந்துட்டு ஃபர்ஸ்ட் வந்துட்டு ஸ்டார்டிங்ல வந்துட்டு அமைதியா இருந்தாரு, எதுவுமே பண்ணாம வந்துட்டு அமைதியா இருந்தாரு. அதுக்கப்புறம் வந்துட்டு ஆன் ஃபயரா வந்துட்டு மாறிட்டாரு அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு அந்த மாதிரி வந்துட்டு சொல்லிட்டு இருக்காங்க. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா வந்துட்டு அடுத்தது வந்துட்டு அன்சிதாக்கு வந்துட்டு 3 ஓட்டு வந்து இருந்துச்சு. 3 ஓட்டு என்னன்னு பாத்தீங்கன்னா வந்து அவ வந்து அந்த எப்பயுமே வந்துட்டு பாசமா எப்பயுமே வந்துட்டு அமைதியா மட்டுமே இருப்பா. இப்போ வந்துட்டு அந்த ஒரு டால் கேம்ல வந்துட்டு டாஸ்க்ல வந்துட்டு நல்லா ப்ரூவ் பண்ணிட்டா. அந்த ஒரு டால் டாஸ்க்ல வந்துட்டு நல்லா அவர் வந்துட்டு நான் இப்படி ஸ்டாண்ட் எடுப்பேன் அப்படிங்கிற மாதிரி வந்து ப்ரூவ் பண்ணிட்டா அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு அவங்களுக்கும் நல்லா ஒரு பாசிட்டிவா வந்துட்டு சொல்லியிருந்தாங்க. அவங்களுக்கு ஒரு 3 ஓட்டு விழுந்துருந்துச்சு. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா ராணுவ வந்து சுத்தமா அங்க ஒரு நெகட்டிவ் தான் விழுந்துச்சு. என்னன்னு பாத்தீங்கன்னா வந்துட்டு அவர் வந்தப்போ ஒரு மாதிரி இருக்கும்போது ஒரு மாதிரி இருக்காரு. ஏன்னு பாத்தீங்கன்னா வந்துட்டு அவர் வந்தப்ப நான் இப்படி பண்ணுவேன், அப்படி பண்ணுவேன், இப்படி பண்ண போறேன், அப்படி பண்ண போறேன், இப்படி பண்ண போறேன் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு நிறைய இது வந்துட்டு அவர் சொல்லிட்டு இருந்தாரு. ஆனா வந்தப்ப வந்து வந்ததுக்கப்புறம் வந்துட்டு அங்க ஒண்ணுமே இல்ல. வந்ததுக்கப்புறம் வந்துட்டு அவரு அந்த சொல்றதுலயே தான் இருக்காரு. ஆனா அது ஒரு செயல்பாட்டிலே இல்ல. சொல்றது அந்த ஒரு இந்த ஒரு டாஸ்க் நான் இப்படி பண்ண போறேன் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு சொல்றாரு. இருந்தாலும் வந்துட்டு அதுக்கப்புறம் வந்து அந்த ஒரு டாஸ்க்ல வந்து கோட்டை விட்டுறாரு அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு ராணுவ வந்துட்டு நிறைய பேர் எல்லாருமே முக்காசி பேர் அவங்க வந்துட்டு 3 ஓட்டு வந்துச்சு. 3 பேருமே ஃபுல் அண்ட் ஃபுல் நெகட்டிவா தான் சொல்லிட்டு இருந்தாங்க. அண்ட் நெக்ஸ்ட் வந்துட்டு 2 ஓட்டு வாங்கிய Jackqulin வந்துட்டு இருக்காங்க. Jackqulin வந்துட்டு என்ன சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா கேம் வந்துட்டு கேமுக்குன்னு எடுத்துக்கிட்டா வந்துட்டு செம்மையா சூப்பரா விளையாடுறாங்க, கேமுக்குன்னு பயங்கரமா விளையாண்டுட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு கேம்னா வந்துட்டு இவங்க தான் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு Jackqulin ப்ரூவ் பண்ணிக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு அந்த இது வந்துட்டு சொல்லி ஒரு 2 பேர் ஓட்டு போட்டிருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு முத்து ஒரு ஓட்டு, Pavithra ஒரு ஓட்டு, மஞ்சரி ஒரு ஓட்டு, அதுக்கப்புறம் வந்துட்டு விஷாலுக்கு ஒரு ஓட்டு, இந்த மாதிரி வந்துட்டு விழுந்துட்டு இருந்ததை வந்து பார்க்க முடிஞ்சுச்சு. அண்ட் இது வந்துட்டு சூப்பரா தான் போயிட்டு இருந்துச்சு. இருந்தாலும் வந்துட்டு ராணுவ வந்துட்டு நெகட்டிவா வந்துட்டு எல்லாருமே சொன்னது வந்துட்டு ரொம்ப பாக்குற பாவமா இருந்துச்சு. ஏன்னா அவர் வந்து ஏன் அப்படி வந்துட்டு ராணுவ வந்துட்டு குத்தி குத்தி காமிக்கிறாங்க அப்படிங்கிறது தெரியல. இருந்தாலும் வந்துட்டு அவரை குத்தி குத்தி காமிக்கும் போது தான் வெளியில வந்துட்டு அவர் ப்ரொஜெக்ட் ஆகிறாரோ, வெளியில வந்துட்டு நிறைய இம்பார்ட்டன்ட் வந்துட்டு நிறைய ஓட்டு வந்துட்டு அவருக்கு உழுவுதோ அப்படிங்கிற மாதிரி தான் என்னோட கருத்து. அண்ட் இதான் வந்துட்டு Morning Activity நடந்துச்சு. இதை பத்தி உங்க ஒப்பீனியன் என்னங்கிறத மறக்காம கமெண்ட் பாக்ஸ் கமெண்ட் பண்ணுங்க. நான் தெரிஞ்சுக்க, மக்கள் தெரிஞ்சுக்கோங்க. இந்த மாதிரி பிக் பாஸோட எல்லா அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. பாய்.